ஃப்ரீ கம்ப்யூட்டர் கோர்சஸை யூடியூப்லேயே நீங்கள் வாட்ச் பண்ணிவிட்டு கம்ப்ளீட் பண்ண உடனே உங்களுக்கான சர்டிஃபிகேஷன்ஸும் ப்ரொவைட் பண்ணுறோம். Hi everyone, this is Madhu from MADTEC Skill Development, OPC Private Limited, ISO 9001 2015 certified institution with registered by Government of India. இந்த சர்டிஃபிகேஷன்ஸை எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ண முடியும். கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் ஜாப்க்கு வேலிடான சர்டிஃபிகேட்டாக ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஃப்ரீ கம்ப்யூட்டர் கோர்சஸில் basic computer courses, MS Office, advance Excel, Tally Prime, BCC, DCA, DEO, DTP, HDCA, PGDCA computer கோர்சஸை ஆன்லைனில் ஃப்ரீயாகவே நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். இந்த கோர்ஸ்க்கான சர்டிஃபிகேஷன்ஸ் எப்படி வாங்கணும், இந்த கோர்ஸுடைய டீட்டெயில்ஸ்லாம் என்னென்ன, ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு கோர்சஸ்க்கான லிங்காக கொடுத்துருக்கேன். வாட்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கான கரெக்ட் கோர்சஸில் ஜாயின் பண்ணி சர்டிஃபிகேஷனை வாங்கிக்கோங்க. விண்டோஸுடைய 6th class. இந்த கிளாஸில் யூட்டிலிட்டி டூல்ஸ் இன் விண்டோஸில் யூட்டிலிட்டிஸ் டூல்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் அதில் கால்குலேட்டர் இருக்குது. கால்குலேட்டருடைய ஒர்க் ஜஸ்ட் நம்ம கால்சி யூஸ் பண்ணி மேத்தமெட்டிக்கல் ஆர் கால்குலேஷன்ஸ் இதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இதை எங்கேருந்து ஓப்பன் பண்ணுவீங்க? சேம் ஸ்டார்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணி கால்குலேட்டர் அப்படின்றது ரீசெண்டாக நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தால் ஷோ பண்ணும். அப்படி இல்லைன்னா ஜஸ்ட்டு கால்குலேட்டர் டைப் பண்ணால் போதும், அந்த ஆப்பை ஷோ பண்ணும். ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கால்குலேட்டரையும் ஃபுல் ஸ்க்ரீனில் வேணும் அப்படின்னு சொன்னால், ஒரு சில பேர் கேட்டிருக்கீங்க இது எப்படி ட்ராக்லாம் பண்ணுறதுன்னுட்டு. ஸோ அந்த சின்ன சின்ன விஷயத்தையும் நான் இந்த கிளாஸுடைய எண்ணில் கொடுத்துட்றேன். ஜஸ்ட்டு இந்த கால்குலேட்டரில் மினிமைஸ் அண்ட் மேக்ஸிமைஸ் க்ளூஸ் இருக்குது. மேக்ஸிமைஸ் கொடுத்தா லார்ஜ் கால்குலேட்டராக ஷோ பண்ணும். சரி, இதில் கால்குலேட்டர் பண்ணுறதுக்கான வேலை ஆக்சுவலாக இங்கே நம்பர்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் மவுஸில் தான் கிளிக் பண்ணி நம்பர்ஸை கொண்டு வரணும்னு இல்லை. கீபோர்டில் ரைட் ஹேண்ட் சைடில் நம்பர்ஸ் வந்து ஷோ பண்ணும். ஆர் நீங்கள் கீபோர்டில் டாப்லேயும் 1 2 3 4 இந்த மாதிரி இருக்கும். ஸோ இங்கேருந்தும் ஃபுல்லாக அக்சஸ் பண்ணலாம். நீங்கள் மவுஸை யூஸ் பண்ணி அக்சஸ் பண்ணலாம். ஆர் கீபோர்டில் நீங்கள் டைப் பண்ணுற நம்பர்ஸ் தான் அங்கே வந்து ப்ரெசென்ட்டாக இருக்கும். ஸோ அதில் ப்ளஸ் அப்படிங்கிறது 2 டிஜிட் நம்பரை கொடுத்துட்டு ப்ளஸ் கொடுத்து நம்பர்ஸை கொடுக்கணுன்னா ஆட் பண்ணோம். யூஸ்வலாக கால்குலேட்டர் எப்படி யூஸ் பண்ணீங்களோ அப்படி தான். இதில் என்ன அப்படின்னா ஒரு சில சைன் இங்கே இன்டூ அப்படின்ட்டு இருக்குது. கீபோர்டில் வந்து இன்டூ அப்படின்ற சைன் இருக்காது, அதுக்கு பதில் ஸ்டார் அப்படின்றது இருக்கும்.
நம்ம கால்குலேட்டரில் கால்குலேட்டர் யூஸ் பண்ணி கால்குலேட் பண்ணிகிட்டே இருக்கோம். இதனுடைய ஹிஸ்ட்ரிஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா 3 டாட்ஸை கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா ஸ்டாண்டர்டாக, சயின்டிஃபிக்காக, கிராஃபிக்காக, ப்ரோக்ராமராக, டேட் கால்குலேஷன்ஸாக, ஸோ கரன்சி, வால்யூம், லென்த் எப்படி நீங்கள் கால்குலேட் பண்ணணும், எந்த டைப்பில் கால்குலேட் பண்ணணுமோ அதை கால்குலேட் பண்ணலாம். இந்த இடத்துல டைம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸ் சிம்பிள் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா ப்ரீவியஸாக என்னென்ன கால்குலேஷன் போட்டிங்களோ அது எல்லாம் ஷோ ஆகும். ஸோ கால்குலேட்டர் ஓப்பன் பண்ணி கால்சி மட்டும்தான் பண்ண முடியும். அது என்ன டைப் ஆஃப் கால்சின்றது 3 டாட்ஸ் இருக்கும். இந்த டாட்ஸை யூஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஹிஸ்ட்ரி வேணும் அப்படின்னா ஹிஸ்ட்ரியுடைய சிம்பிள் டைம் சிம்பிள் மாதிரி ஷோ பண்ணும், அதுலேருந்து எடுத்துடலாம். ஸோ கால்குலேட்டருடைய ப்ரப்போஸ் அவ்வளோதான். அடுத்தது அப்படின்னு சொன்னால் டைம் அண்ட் டேட் செட்டிங்ஸ் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக ஒரு சில இதில் இந்த time and date settings, WiFi network setting and system tray, இந்த மூணுத்தையும் நம்ம பார்க்க வேண்டிய ஏரியா எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு சொன்னால் சிஸ்டமில் டெஸ்க்டாப்பில் Taskbar அப்படின்ட்டு ஒன்று நம்ம சொல்லியிருக்கோம்ல, இந்த டாஸ்க் பாரில் ரைட் ஹேண்ட் சைடில் பாட்டமில் டைம் செட்டிங்ஸ் எப்பயுமே இருக்கும். ஸோ அது இல்லாமல் நோட்டிஃபிகேஷன்ஸ் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. நான் இப்போ இந்த நோட்டிஃபிகேஷனை ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். நான் விண்டோஸ் அப்டேட் ஆகுது இல்லை வேறு ஏதாவது சாஃப்ட்வேர்ஸ் அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அதை எனக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ பண்ணணும். ஸோ நோட்டிஃபிகேஷன் என்னென்ன ரிலீஸ் ஆகிருக்கு இல்லைன்றதை செக் பண்ண முடியும். ஸோ இதை ஆன் பண்ணுறதும் ஆஃப் பண்ணுறதும் ப்ராசஸ் இருக்குது. ஆன் பண்ணி வச்சிங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ஸை ஷோ பண்ணிட்டு இருக்கு நமக்கு. நெக்ஸ்ட்டு அடுத்ததாக நமக்கு வந்து ஷோ பண்ணுறது வந்து டைமை ஷோ பண்ணிட்டு இருக்கு. ஜஸ்ட்டு டைமை கிளிக் பண்ணுறேன். டைம் கிளிக் பண்ணால் ஸோ அதுக்கான டிஸ்பிளே வரும். ஸோ இதில் டைம்ஸை மட்டும் நம்ம ஷோ பண்ணணும், அவ்வளோதான் இது. இதே நான் செட்டிங்ஸ் போய் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கண்ட்ரோல் பேனல்லையும் செட்டிங்ஸ்லேயே போய் பண்ணிக்கலாம். அடுத்து விண்டோஸ் செக்யூரிட்டின்னு ஒன்று இருக்குது. இது அட்வான்ஸ் லெவலில் சிஸ்டம் எப்படி சேவ் பண்ணுறது, செக்யூர் பண்ணுறது, ஆன்டிவைரஸ் எப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ணி கிளியர் பண்ணுறது, இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறதுக்கு தான் Windows Defender or Windows security அப்படின்ற ஆப்ஷனில் போய் அதுக்கான ஆக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பண்ணோம். அதுக்கு அடுத்தது ஐகான் ட்ரே அப்படின்னு சொல்லுவோம். ஜஸ்ட் இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணோம் அப்படின்னா பேக்ரவுண்டில் ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஆப்ஸ் எல்லாம் இங்கே ஷோ பண்ணும். இதில் ஒய்ஃபை நெட்வொர்க் செட்டிங்ஸ் அப்படின்ட்டு ஒன்று இருக்கும். ஒய்ஃபை சிம்பிள் உங்களுடைய சிஸ்டமில் டாஸ்க் பார்க்கில் இந்த இடத்துல டைரெக்டாக சிம்பிளாக ஷோ பண்ணதா பாருங்கள். அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல ஐகான் ட்ரேவை கிளிக் பண்ணியும் ஷோ பண்ணும்.
ஒன்று, விண்டோஸ் செக்யூரிட்டி பக்கத்தில் ஒய்ஃபை சிம்பிள் ஷோ பண்ணதா பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா ஐக்கான் டிரைவை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் ஒய்ஃபைக்கான சிம்பிள் இருக்கும். நான் இப்போ கனெக்டில் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு கனெக்டில் இல்லை அப்படின்னு சொன்னால் சிம்பிள் எப்படி இருக்கும்? நான் இதை கிளிக் பண்ணாலே சரி ஐக்கானுக்கான ஆப்ஷன்ஸை ஓப்பன். நான் இதை க்ளோஸ் பண்ணிட்டேன். நான் ட்ரேயில் போய் கிளிக் பண்ணுறேன். ஸோ கனெக்ட் ஆகாமல் இருந்தால் இந்த மாதிரியான ஐக்கானில் ஷோ பண்ணும். ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் ஒய்ஃபை அவைலபிளாக இருந்தால் ஒய்ஃபைக்கான நேம்ஸை, நெட்ஒர்க்கான நேம்ஸ் எல்லாம் ஷோ பண்ணும். எந்த நெட்ஒர்க்கில் நீங்கள் அக்சஸ் பண்ண போகிறீங்களோ கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் கனெக்ட் இருக்கும். கனெக்ட் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் ஆல்ரெடி பாஸ்வேர்டு கொடுத்துருந்தா டைரெக்டாக கனெக்ட் ஆகும். சரி, ஒருவேளை இதில் ஏதாவது ட்ரபுள் ஆகுது, கனெக்ட் ஆகலை, சம்டைம்ஸ் கனெக்ட் ஆகாமல் போயிடும். அப்போ ட்ரபுள் ஆகுது அப்படின்னு சொன்னால் இந்த ஏரியாலே நெட்ஒர்க் அண்ட் இன்டர்நெட் செட்டிங்ஸ்ன்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணாலே இருக்கிற ஒய்ஃபை நெட்ஒர்க்கை டிசேபிள் பண்ணுறதுக்கும் ஆர் ஏதாவது ஒன்று கனெக்ட் ஆகலை அப்படின்னு சொன்னால் ரீசெட் பண்ணியும் பார்க்க முடியும். ஸோ இதில் ஒய்ஃபை தான் கிளிக் பண்ணுறோம். ஒய்ஃபைல கிளிக் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஒய்ஃபை 2வை ஷோ பண்ணுது. ஒருவேளை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒய்ஃபையும் இங்கே ஷோ பண்ணாது, இந்த லொக்கேஷன்லேயும் ஷோ பண்ணாது. ஒருவேளை இதை ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன நெட்ஒர்க் அவைலபிளாக இருக்கும், show network, available network or otherwise இங்கே போனீங்கனாலும் கிளிக் பண்ணிங்கன்னா நெட்ஒர்க்கை அவைலபிள் இருக்கிறத ஷோ பண்ணும். கனெக்ட் கொடுங்க, கனெக்ட் ஆகிடும். ஒருவேளை கனெக்ட் ஆகலை அப்படின்னு சொன்னால் அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த இடத்துல இன்டர்நெட் அண்ட் நெட்ஒர்க் செட்டிங்ஸ்ன்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேனல் ஓப்பன் ஆகும், இந்த இன்டர்ஃபேஸஸ். இதில் லாஸ்ட் ஆப்ஷனாக நெட்ஒர்க் ரீசெட் அப்படின்ட்டு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணி ரீசெட் now அப்படின்னு கொடுத்ததுக்கு அப்புறமா சிஸ்டமை ரீஸ்டார்ட்டையும் பண்ணிவிடுங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தது நமக்கு நெட்ஒர்க் அக்சஸை ஷோ பண்ணும். சப்போஸ் அப்பவும் வந்து ஷோ பண்ணல, அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செக் பண்ணணும்னா இந்த விண்டோஸுடைய ஸ்டேட்டஸ் பாரில் ஃபஸ்ட்டு அந்த ஐக்கான் மேலே ஒன்று இந்த மாதிரி ஷோ பண்ணதா பாருங்கள். சப்போஸ் இந்த மாதிரி ஷோ பண்ணாமல் இந்த ஐக்கானில் எல்லோ கலரில் ஒரு சிம்பிள் டாட்டாக இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு விண்டோஸ் மேலே விண்டோஸ் செக்யூரிட்டியில் ரெட் கலரில் ஒரு இன்டோ சிம்பிள் இருக்குல்ல, அந்த மாதிரி எல்லோ கலர் சிம்பிளில் இருக்கா பாருங்கள், இல்லை ரெட்டில் இருக்கா பாருங்கள். அப்படி இருந்தால் நெட்வொர்க் செட்டிங்குடைய டிரைவர் ஏதோ ஃபால்ட்டாக இருக்கலாம்.
சிபியூன்றதுக்குள்ளே நிறைய எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணி தான் நமக்கு வந்து சிபியூ ரன் ஆகுது. For example keyboard, mouse, monitor இதெல்லாமே தனித்தனி டிவைசஸ். இந்த டிவைஸ் ஃபால்ட்டாக இருந்தாலும் ஷோ பண்ணாது நமக்கு. ஒருவேளை டிவைஸ் நல்லா இருக்குது, எப்போ இந்த டிவைஸை நம்ம சிபியூக்குள்ளே கொண்டு போகிறோமோ அப்போவே இதுக்கு ஒரு ஆட்டோவாக ஒரு சாஃப்ட்வேர், டிரைவர் சாஃப்ட்வேர் அப்படின்னு சொல்லி லிங்க் பண்ணும். ஓஎஸோடு இந்த மவுஸை லிங்க் பண்ணும். இல்லை எலக்ட்ரானிக்கும் லிங்க் பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கு அப்போவே டிவைஸ் டிரைவர் சாஃப்ட்வேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஆட்டோவாக இன்ஸ்டால் ஆகும். சம்டைம்ஸ் அது ஜம்ப் ஆகிடும், இல்லை ஏதாவது கிராஷ் ஆகும், இல்லை டிசேபிள் ஆகலாம். இந்த மாதிரி ஏதாவது ஆச்சு அப்படின்னா அப்போ இந்த இடத்துல என்ன தான் பண்ணாலும் நம்ம கிளிக் பண்ணி நெட்வொர்க் செட்டிங்ஸில் வந்தும் நம்ம செக் பண்ணுறோன்னா கனெக்ட் ஆகாது. அப்போ அதை எப்படி செக் பண்ணுறது? ஸோ ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் உங்ககிட்ட அந்த அடாப்டரு கரெக்டாக இருக்கா இல்லையா, இந்த இடத்துல நம்ம ஸ்டேட்டஸை மட்டும் தான் பார்க்குறோம். அடுத்தது ஒய்ஃபை கொடுக்குறோம் அப்படின்னா என்னென்ன நெட்வொர்க் அவைலபிள் இருக்குன்னு இருக்கும். ஹார்ட்வேர் ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு ஒன்று இருக்குது. ஸோ ஹார்ட்வேர் ப்ராப்பர்ட்டிஸை கிளிக் பண்ணால் ஹார்ட்வேருடைய இன்ஃபர்மேஷன்ஸை சொல்லும். மேனேஜ் நோ நெட்வொர்க்னா நெட்வொர்க்கை எப்படி மேனேஜ் பண்ண போகிற என்னென்ன இதெல்லாம் ஷோ பண்ணுது. ஒருவேளை இதில் நிறைய நெட்வொர்க் ஷோ பண்ணுதுன்னா அந்த நெட்வொர்க் எனக்கு கடைசி வரைக்கும் ஷோவே பண்ணக்கூடாது அப்படின்னா கிளிக் பண்ணி ஃபர்கட் அப்படின்றத கொடுத்துருங்க. ஃபர்கட்டை கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இங்கேருந்து ரிமூவ் ஆகிடும். ஸோ இதெல்லாம் ஓகே. நான் சொன்னல அந்த லிஸ்ட்டை நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அப்போ நமக்கு Control Panel அப்படின்றது ஒன்று தேவை. ஒன்று டிவைஸ் மேனேஜர் அப்படின்னா Control Panel. ஜஸ்ட்டு ஸ்டார்ட் பட்டனை கிளிக் பண்ணி செட்டிங்ஸை கொடுத்தாலும் ஓகே தான், அப்படின்னா Control Panel கொடுங்க, அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த கண்ட்ரோல் பேனலில் டிவைஸ் மேனேஜர்னு ஒன்று இருக்குது, அதை கொடுத்துக்குங்க. இந்த டிவைஸ் மேனேஜரில் நம்ம சிஸ்டமில் கனெக்ட் பண்ண இருக்கக்கூடிய எல்லா எலக்ட்ரானிக்ஸும் எல்லா டிவைசஸும் இந்த இடத்துல தான் ஷோ பண்ணும். இப்போ நெட்வொர்க் அடாப்டர் ஏரியா தான் நமக்கு தேவை. நெட்வொர்க் அடாப்டர் ஏரியாவை கிளிக் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஒயர்லெஸ் லேன் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், ப்ராப்பராக பெர்ஃபெக்டாக இருக்குது. ஒரு வேளை இது ஏதாவது எரரில் இருந்தால் இந்த இடத்துல எல்லோ கலரில் எரர் சிம்பிளை ஷோ பண்ணும். ஸோ அப்போ அதை எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்னா ரைட் கிளிக் கொடுத்து அப்டேட் டிரைவர்னு ஒன்று இருக்குது. முதல்ல அதுக்கான டிரைவர் சாஃப்ட்வேரை உங்ககிட்ட இருக்கா பாருங்கள், அப்படி இல்லைன்னா நெட்டில் கனெக்ட் பண்ணிக்கோங்க.
நெட்டில் கனெக்ட் பண்ணுறது எப்படி போயிட்டு என்ன டிரைவர் சாஃப்ட்வேர்னு கேட்போம். இங்கே தான் சைன் ஷோ பண்ணதில் 802.11 USB wire LAN அப்படின்ட்டு இதையே கொடுத்து டிரைவர் சாஃப்ட்வேர் டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆகிடும். அதை எடுத்துகிட்டு வந்து சிஸ்டமில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணாலும் ஓகே, இல்லை சிஸ்டமில் எங்கன்னா காப்பி பேஸ்ட் பண்ணிவிட்டு டேரெக்டாக இந்த இடத்துல ரைட் கிளிக் கொடுத்து அப்டேட் டிரைவர் கொடுத்தா அப்டேட் ஆகிடும். நான் ஒரு 4 ஒய்ஃபைவை கனெக்ட் பண்ணியிருக்கேன் ஒயர்லெஸ் சிம்பிள். இப்போ இவ்வளோ போர்ட் இருக்குல்ல, இதில் ஏதாவது ஒன்று தேவையில்லைன்னா ரைட் கிளிக் கொடுத்து டிசேபிள் பண்ணிடலாம். டிசேபிள்னால் இப்போது டிவைஸ் கனெக்டில் இருக்கும், பட் அதை மட்டும் இங்கே ஆக்டிவேட் பண்ணாமல் வச்சுக்கோ. அன்இன்ஸ்டால் அப்படின்ட்டா டோட்டலாக சிஸ்டம் விட்டு ரிமூவ் ஆகிடும். ஒருவேளை வேறு ஏதாவது ஹார்ட்வேர் சேஞ்சஸ் எதுனா ஆயிருக்கு அப்படின்னா ஸ்கேன் ஃபார் ஹார்ட்வேர் சேஞ்சஸை கொடுத்து ட்ரபுள் அதுவே வந்து கிளியர் பண்ணும். ப்ராப்பர்ட்டிஸ்னால் அதனுடைய டோட்டல் டீட்டெயில்ஸை இன்ஃபர்மேஷன் பண்ண தான் ப்ராப்பர்ட்டிஸ். ஸோ இது பேசிக்கில் இந்த ஒரு ப்ராசஸை மட்டும் நான் டெப்த்தாக ஏன் எடுத்தேன் அப்படின்னா, ஸோ இது வந்து மோஸ்ட்லி நடக்கக்கூடிய ஒரு எரர்ஸாக இருக்கும். ஸோ இது ஜம்ப் ஆகிடும், நெட்டு கனெக்ட் ஆகாது, இந்த மாதிரிலாம். சேம் இதே போல் தான் சவுண்டு. ஒருவேளை சிஸ்டமில் ஐகான் ட்ரேயில் சவுண்டுடைய சிம்பிள் ஸ்பீக்கர் அப்படின்ட்டு ஷோ பண்ணும். கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணுங்க அப்படின்னா இதில் சவுண்டு எந்த டைப் ஆஃப் ஸ்பீக்கரை கனெக்ட் பண்ணியிருக்கீங்க. ஒரு சிஸ்டமில் 3 ஸ்பீக்கர்ஸை கூட கனெக்ட் பண்ணலாம், பட் அது அவுட்புட் கொடுக்கறது வந்து ஒரு ஸ்பீக்கரில் தான் கொடுக்குதுன்னா, ஸோ அது எந்த ஸ்பீக்கரை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணியிருக்கீங்க, இதை கிளிக் பண்ணிங்கன்னா லிஸ்ட் ஆஃப் ஸ்பீக்கர்ஸ் என்னென்ன கனெக்டில் இருக்குன்னு ஷோ பண்ணும். அதில் எந்த ஸ்பீக்கரில் வேணுமோ அந்த ஸ்பீக்கரை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ப்ளே ஆகும். நெக்ஸ்ட்டு உங்கள் சிஸ்டமில் சவுண்ட் வரல அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்பீக்கரை கனெக்ட் பண்ணதை எந்த ஸ்பீக்கர் அப்படின்னு செக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு மியூட்டில் இருக்கான்றதை செக் பண்ணுங்கள். சரி, இது எரர் ஃபார்மேட் இங்கே ஷோ பண்ணுது, எது பண்ணாலும் கிளியர் ஆகலை அப்படின்னா, ஸோ அகெயின் இதுக்கும் டிவைஸ் மேனேஜருக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா இந்த டிவைஸ் மேனேஜரில் ஒரு சில சிஸ்டமில் மல்டிமீடியா கண்ட்ரோலர்னு இருக்கலாம், ரொம்ப லோயஸ்ட் வேர்ஷனாக இருந்தால். ஒரு சில வேர்ஷனில் சவுண்டுனே தனியாக இருக்கும், ஒரு சில இதில் sound video and game controller. So இதை கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா யூஎஸ்பி ஆடியோ ஆர் மைக்காக இருந்தால் மைக்கு இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுலேயும் அந்த எரர் சிம்பிள் ஷோ பண்ணால், ஸோ டிவைஸ் நல்லா இருந்தால் இந்த இடத்துல டிவைஸை ஷோ பண்ணும், அந்த டிவைஸ் நல்லா இருக்குன்றது ஷோ பண்ணுது. பட் வந்து அந்த எல்லோ கலர் ஃபார்மேட்டுன்றது இதுக்கான டிரைவர் வந்து இன்ஸ்டாலேஷனாக இருக்காது, அப்போ அதை கிளியர் பண்ணணும். ஸோ இதுக்கும் அதே மெத்தட் தான், டிரைவரை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கு. சரியா?
ஸோ ஒரு பர்டிகுலராக நம்ம பார்க்கக்கூடிய டூல்ஸஸில் ஒய்ஃபைவோ இல்லை மைக்கோ நமக்கு சரியாக ஒர்க் ஆகலை அப்படின்னு சொன்னால் நம்ம கண்ட்ரோல் பேனல் தான் போகணும். ஸோ அடுத்ததாக நம்மக்கிட்ட இருக்கிறது கண்ட்ரோல் பேனல் செட்டிங்ஸில் தான் இப்போ ஒரு ப்ராசஸை மட்டும் பார்த்தோம். அது இல்லாமல் sound, mouse setting, keyboard settings இதையும் நம்ம பார்த்துடலாம். அகெயின் ஸ்டார்ட் பட்டனை கிளிக் பண்ணு. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொன்னால், இப்போ மைக்கு மவுஸ் சவுண்டு அப்படின்றது ரொம்ப ரேராக இருக்கும். ஒருவேளை நீங்கள் ஆஃபீஸ் யூசர்ஸ்லாம் போனால் இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஸோ நம்மளுடைய லோக்கல் சிஸ்டமில் நம்ம யூஸ் பண்ணுற சிஸ்டமில் சம் ட்ரபுள்ஸ் வரலாம், சவுண்டுக்கோ ஸ்பீக்கருக்கோ, அப்போ அதை கிளியர் பண்ணுங்கள். பட் நெட்டை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அகெயின் நெட்ஒர்க்கை எப்படி அக்சஸ் பண்ணுறது, எப்படி ஃபர்கெட் கொடுக்குறது, சப்போஸ் இங்கே ஷோவே பண்ணல எரர் ஆச்சுன்னா டிவைஸ் மேனேஜரில் தான் போய் பார்க்கணுன்றதை தெரிஞ்சுங்க. அடுத்து இந்த கீபோர்ட் மவுஸ், இதுவும் ஒரு டிவைஸ் தானே. இந்த டிவைஸையும் நான் கனெக்ட் பண்ணிட்டேன். நாங்கள் மவுஸ் யூஸ் பண்ணும்போது ரைட் கிளிக் கொடுத்தா ப்ராப்பராக ப்ரெஸ் ஆக மாட்டேங்குது, லெஃப்ட்டு கொடுத்தா ப்ராப்பராக வர மாட்டேங்குது. இதே அந்த மவுஸை நான் வேறு சிஸ்டம்லேயே வேறு லேப்டாப்லேயே போட்டால் நல்லா ஒர்க் ஆகுது. அப்போ இங்கே என்ன பண்ணியிருப்பீங்க, அதுக்கான செட்டிங்ஸை சேஞ்ச் ஆகிக்கலாம். கீபோர்டும் சரி. ஸோ இதெல்லாம் நம்ம சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பட்டனில் செட்டிங் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணாலும் ஷோ பண்ணும். அதில் டிவைஸ்க்குள்ளே போயிட்டு connected devices, Bluetooth and keyboard pendrive அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். கிளிக் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் டிவைஸை ரிமூவ் பண்ணுறதும் இல்லை டிவைஸ் இருக்கா இல்லையான்றதும் செக் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இங்கே வந்து ஷோ பண்ணும். சப்போஸ் இதை செட்டிங்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இதனுடைய செட்டிங்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணணும், டிரைவர்ஸுடைய சாஃப்ட்வேர் கரெக்டாக இருக்கா இல்லையான்லாம் செக் பண்ணணும். ஸோ இதெல்லாம் செக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் மவுஸ் ஆப்ஷனே கிளியர், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் மவுஸ்ன்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுறோம். அதை கிளிக் பண்ணால் செலக்ட் your primary button அப்படின்ட்டு இருக்கும். ரைட்டில் நடக்கக்கூடிய ப்ராசஸை லெஃப்ட்லேயும், லெஃப்டில் நடக்கிறத ரைட்லேயும் மாற்றிடலாம். ஸோ ஒருவேளை மாற்றிருந்தாங்கன்னா மட்டும் நீங்கள் இங்கே சேஞ்ச் பண்ணுங்கள். கர்சருடைய ஸ்பீடு அப்படின்ட்டு ஒன்று இருக்குல்ல. ஸோ நான் இப்போ மூவ் பண்ணுறேன், இதுதான் ஸ்பீடு அப்படின்னு சொல்லுவோம். இதனுடைய ஸ்பீடை ஸ்லோவாக இருக்கணுமா இல்லை ஃபாஸ்ட்டாக இருக்கணுமா? ஸோ மீடியமாகவே இருக்கட்டும், கரெக்டாக இருக்கும்.
மவுஸ் வீல் வந்து நம்ம ஸ்க்ரோல் பண்ணுறோம்ல, ஸ்க்ரோல் பண்ணுறது மல்டி லைன்ஸாக ஸ்க்ரோல் பண்ணும்போது மல்டி லைன்ஸை மேலே அப்டேட் பண்ண. நம்ம இப்போ ஸ்க்ரோல் பண்ணுறோன்னு வச்சுங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வேர்டு எடுக்கிறேன், வேர்டில் ஸ்க்ரோல் பண்ணுறேன். ஒரு சில பேருக்கு ஸ்க்ரோல் பண்ணால் டேரெக்டாக 10th page இல்லை 12th page இல்லை ஒரு 4 பேஜஸ் தள்ளிலாம் போய் ஸ்க்ரோல் ஆகும். இப்போ அந்த மாதிரி செட்டிங்ஸ்லாம் ஜஸ்ட் மல்டி லைன்ஸ் வேணும். அந்த மல்டி லைனில் 5 லைன்ஸ் மூவ் ஆகட்டும். கீழே அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குல்ல, இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டில் கிளிக் அண்ட் ட்ராக் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் ஷோ ஆகும். நான் நிறைய கொடுத்துட்றேன். ஜஸ்ட் இந்த இடத்துல வந்து வேர்டில் வந்து இப்போ ஸ்க்ரோல் பண்ணுறேன். ஸ்க்ரோல் ஆகிறதுக்கு கொஞ்சம் அங்கே என்ன லைன்ஸை நம்ம செலக்ட் பண்ணிருக்கோமோ அத்தனை லைன்ஸ் வந்து மூவ் ஆகிடும். ஸோ இது எனக்கு ப்ராப்பராக இது கரெக்டாக இருக்கும். ஸோ மல்டிபிள் லைனாக இல்லை one screen at the time. So இதை செக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரோல் வந்து இன்ஆக்டிவ் பண்ண முடியும். ஸோ அதை ஆனில் இருக்கட்டும், ஆனில் இருக்கிறது தான் நம்ம ஸ்க்ரோல் பண்ணால் ஸ்க்ரோல் ஆப்ஷன் நடக்கும். இல்லைன்னா நடக்கலைன்னா இது வந்து பாரு. சரி, இதில் விட இந்த செட்டிங்ஸ் ஆப்ஷனில் மவுஸை கிளிக் பண்ணி மவுஸ்குள்ளே வந்து அதுக்கு அடுத்தது வந்து அட்ஜஸ்ட் மவுஸ் அண்ட் கர்சருடைய சைஸை கிளிக் பண்ணி கர்சருடைய சைஸஸை இன்க்ரீஸ் பண்ணுறதும் டிக்ரீஸ் பண்ணுறதும். ஸோ வேறு எந்த டைப் ஆஃப் மவுசஸை நமக்கு ஷோ பண்ணணும். ஸோ அதே மவுஸ் பாயிண்டரில் ரைட் ஹேண்ட் சைடில் டிஸ்பிளே, மவுஸ் பாயிண்டர், டெக்ஸ்டுடைய கர்சர் எப்படி இருக்கணும், அதுக்கான கலர் என்ன இருக்கணும், ஸோ இது எல்லாத்தையும் நம்மளால் சூஸ் பண்ண முடியும். ஸோ இந்த செட்டிங்ஸ்குள்ளேருந்து நான் இந்த மெத்தடில் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். அடுத்து டிவைஸ்லேயே கீபோர்டு அப்படின்ட்டு இருக்குல்ல, டைப்பிங்கை தான் கீபோர்டு அப்படின்னு சொல்லுவோம். ஆட்டோ கரெக்ட் ஸ்பெல்லிங்கை வந்து ஆட்டோ கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. மைல்டாக 1 or 2 letters மட்டும் ஒரு வேர்டில் மிஸ்டேக் அப்படின்னா அதுவே வந்து என்ன பண்ணும், ஆட்டோ கரெக்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் அதை ஆன் பண்ணிடுங்க. மிஸ்பெல்வை ஹைலைட் பண்ணி ஷோ பண்ணணும் அப்படின்னா அதையும் ஆன் பண்ணிக்கோங்க. சஜஸ்டட் டெக்ஸ்ட்டு நமக்கு ஷோ பண்ணணும்னா இதையும் ஆன் பண்ணுங்க. அதாவது ஸ்பெல்லிங் தப்பு பண்ணிட்டேன், ஆனால் அந்த வேர்ட் ரிலேட்டடாக 4 or 5 6 வந்து வேறு வேறு ஸ்பெல்லிங் இருக்கும், வேறு ப்ரொனன்சியேஷன் இருக்கும். ஸோ அது ரிலேட்டடாக நமக்கு ஷோ பண்ணுறதா சஜஸ்டட் டெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்பேஸ் கொடுக்கறதுக்கு டபுள் டேப் கொடுத்து ஸ்பேஸ் பாரை கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி டைப்பிங் பண்ணும்போது என்னென்னலாம் தேவையோ அது எல்லாத்தையும் இங்கே ஆன், எல்லாமே ஆனில் இருக்கட்டும், எதுவும் டிசேபிள் பண்ணிடாது.
சரி, இதெல்லாம் ஓகே. கீபோர்ட் கனெக்டே ஆகலை, கீபோர்டில் சம் ட்ரபுள் இருக்குது, மவுஸில் ட்ரபுள் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட் ஸ்டார்ட் பட்டனை கிளிக் பண்ணி இந்த தடவை செட்டிங்ஸ் போகாதீங்க, Control Panel அப்படின்னு கொடுத்துருங்க. Control Panel open பண்ணிங்கன்னா கேட்டகரியில் தான் எப்பயுமே இருக்கும். நீங்கள் விண்டோஸ் 7லாம் வச்சுட்டு இதை ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் டிஃபர், டோட்டலாக டிஃபர் இருக்கும். கண்ட்ரோல் செட்டிங் இருக்கும், செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்காது. இந்த கண்ட்ரோல் பேனலில் கேட்டகரியில் லார்ஜ் ஐகான்ஸை கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ தனித்தனியாக ஒவ்வொரு டிவைஸும் ஷோ பண்ணும். சவுண்டை கிளிக் பண்ணிங்கன்னா சவுண்டில் என்னென்னலாம் கனெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு இருக்கும். எந்த சவுண்ட் வேணுமோ அதை கிளிக் பண்ணி ரைட் கிளிக் கொடுத்து கான்ஃபிகர் பண்ணுறதோ, டிசேபிள் பண்ணுறதோ, டெஸ்ட் பண்ணுறதோ, ஸோ எது ஆக்டிவ்ல இருக்குது இல்லைன்றதையும் செக் பண்ணலாம். ரெக்கார்டிங் இருக்கும், சவுண்ட் இருக்கும், கம்யூனிகேஷன்னா மைக்ஸு ஆர் டெலிஃபோன் இந்த மாதிரிலாம் எதனா கனெக்ட் பண்ணிருக்கு. ஸோ மவுஸுடைய செட்டிங்ஸ் ஓவராலாக நம்ம பண்ணுறதுக்கு இங்கேயே எடுத்துக்கலாம். இங்கேயே வந்து ஸ்விட்ச், primary buttons, slow speed, pointer option எப்படி இருக்கணும், வீல் ஆப்ஷன் எப்படி இருக்கணும், ஹார்ட்வேர் எப்படி இருக்கணும். ஸோ சப்போஸ் இந்த ரெண்டு டிவைஸும் நான் கனெக்ட் பண்ணிட்டேன், செட்டிங்ஸை மாற்றிட்டேன், ஒருவேளை இந்த டிவைஸை கனெக்ட் பண்ணி ஷோ பண்ணல, கனெக்ட் ஆச்சா இல்லையா, ஸோ அகைன் இதுக்கும் டிவைஸ் மேனேஜர் தான் நம்ம போகணும். இந்த டிவைஸ் மேனேஜரை நம்ம ஆல்ரெடி செட்டிங்ஸ்லேருந்தும் எடுத்தோம், கண்ட்ரோல் பேனல்லையும் டிவைஸ் மேனேஜர் இருக்குது. அது இல்லாமல் ஸ்டார்ட் பட்டனை கிளிக் பண்ணியும் சர்ச் பாரில் டிவைஸ் மேனேஜர் அப்படின்னு கொடுத்தாலும் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த டிவைஸ் மேனேஜர்லேயும் நம்ம கனெக்ட் பண்ண அந்த கீபோர்ட் டிவைஸ் இருக்கான்னு செக் பண்ணுங்கள், மவுஸ் இருக்கான்னு செக் பண்ணுங்கள். ஸோ இப்போ இதுக்கு எரர் இருந்ததுன்னா அதனுடைய சாஃப்ட்வேர் எதனா ஜம்ப் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதுக்கும் சாஃப்ட்வேரை கலெக்ட் பண்ணுங்க, டிரைவர் சாஃப்ட்வேரை கலெக்ட் பண்ணி ரைட் கிளிக் கொடுத்து அப்டேட் டிரைவரை கொடுத்துக்குங்க. ஸோ இந்த விண்டோஸ் கிளாஸஸில் பேசிக்கான ப்ராசஸ் எல்லாமே முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம உள்ளே போகிறது எல்லாமே சிஸ்டம் மெயின்டைன் அண்ட் மேனேஜ் ரிலேட்டடாக போக போகிறோம். ஸோ இன்டர்மீடியட் லெவல், அட்வான்ஸ் லெவலுக்குலாம் போவோம். நீங்கள் பேசிக் கம்ப்யூட்டர் கோர்சஸ் படிச்சுட்டு இருந்தால் இதோட உங்கள் சிலபஸ் கம்ப்ளீட் முடிச்சிடுங்க. இதில் இன்னொரு ஒரு ப்ராசஸ் இருக்குது, அதை முடிச்சிடலாம். Taskbar அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. நம்ம ஏதாவது ஒரு டாஸ்க்கு கொடுக்குறோம் அப்படின்னா அது ரன் ஆகிறது டாஸ்க் பாரில் தான் நம்ம ரன் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பர்டிகுலராக ஒரு ஆப் மட்டும் ஒர்க் ஆகலை, சரியாக ஒர்க் ஆகலை அப்படின்னா இதை க்ளோஸ் பண்ணால் க்ளோஸ் ஆகாது, மினிமைஸ் பண்ணால் மினிமைஸ் ஆகாது. பட் வேறு ஆப்பை ஓப்பன் பண்ணோன்னா ஓப்பன் ஆகும், ஒர்க் ஆகும்.
அப்போ நம்ம கொடுத்த அந்த டாஸ்க்குக்கான மேனேஜரில் போயிட்டு எந்த டாஸ்க்கு ஒர்க் ஆகலையோ அந்த டாஸ்க்கை மேனேஜ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன். இதை எங்கே போய் எடுப்பீங்க அப்படின்னு சொன்னால் டாஸ்க் பாரில் ரைட் கிளிக் கொடுங்க. ரைட் கிளிக் கொடுத்தீங்கனாலே கீழேருந்து ஃபோர்த் ஆப்ஷன் இல்லை தேர்ட் ஆப்ஷனில் டாஸ்க் மேனேஜர் இருக்கும், கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ டாஸ்க் மேனேஜரில் ரன் ஆகிட்டு இருக்க ப்ராசஸ், இந்த ப்ராசஸ்ன்ற பட்டனில் ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஆப் இருக்கும், பேக்ரவுண்டில் ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஆப் இருக்கும். நிறைய பேக்ரவுண்டில் ஆப்ஸ் இருந்ததுன்னா கூட சிஸ்டம் வந்து ரொம்ப ஸ்லோவாகிடும் ரன் ஆகிட்டு இருந்தால். அப்போ பேக்ரவுண்டில் ரன் ஆகக்கூடிய அந்த சாஃப்ட்வேர் தேவையில்லைன்னா ரைட் கிளிக் கொடுத்து என் டாஸ்க் அப்படின்றத கொடுக்கலாம். இல்லை செலக்ட் பண்ணிட்டும் பர்டிகுலராக அந்த ஆப்லாம் தேவையில்லை அப்படின்னா செலக்ட் பண்ணிவிட்டு பாட்டமில் இந்த பாப்பப் பாக்ஸுடைய பாட்டமில் என் டாஸ்க்கு கொடுத்தாலும் ரிமூவ் ஆகிடும். அதே போல் தான் கரண்ட்டாக ஓப்பனில் இருக்கக்கூடிய டெஸ்க்டாப்பில் ஓப்பனில் இருக்கக்கூடிய ஃபைல்ஸ் இதெல்லாம் இதில் எது தேவையோ அதை கிளிக் பண்ணி என் டாஸ்க் கொடுக்குறோம் அப்படின்னா மூவ் ஆகிடும். சரி, சிஸ்டமில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த டாஸ்க் மேனேஜரில் ஃபைல் ஆப்ஷன் வியூ அப்படின்ட்டு இருக்கு. வியூவை கிளிக் பண்ணுங்க. வியூவில் refresh now, update speed, high, normal, low, paused. இதில் ஹையை கொடுத்துருக்குங்க. சிஸ்டமுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் ஸோ கீழே இருக்கக்கூடிய டேப் பாரில் பெர்ஃபார்மன்ஸை கிளிக் பண்ணி செக் பண்ணுங்க. ஆப்போடைய ஹிஸ்ட்ரிஸ் என்ன, ஸ்டார்ட் அப் என்ன, யூசர்ஸ் என்ன, டீட்டெயில், சர்வீஸ், இதெல்லாம் இந்த இடத்துல ஷோ பண்ணும். ஸோ இதில் பேசிக்காக நீங்கள் உங்களுக்கு தேவையில்லாத ஆப்பை கிளிக் பண்ணி என் டாஸ்க் கொடுங்க. க்ளோஸே ஆக மாட்டேங்குது, ஏதோ ஸ்ட்ரகிள் ஆகிடுச்சு, ஹேங் ஆகிடுச்சு அப்படின்னா அப்போ அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸஸில் ப்ரொஃபஷ்னலாக சிஸ்டமை மெயின்டைன் பண்ணுறது, மேனேஜ் பண்ணுறது, செக்யூர் பண்ணுறது, இதெல்லாம் உள்ளே போய் டெப்த்தாக பார்க்க போகிறோம். Thank you, bye bye.